நாம் அந்த பதிவுல சிவபெருமானுக்குரிய ஆணி உத்திரம், ஆனி திருமஞ்சனம்னா என்ன, ஆணி உத்திரத்துல நடராஜருக்கு ஏன் அபிஷேகம் நடக்குது, ஆனி திருமஞ்சனம் எப்போ கொண்டாடப்படுது, அபிஷேகத்தை பார்த்தா நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, அன்றைய தினம் கோவிலுக்கு போறவங்க எப்படி வழிபாடு பண்றது, கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில எளிமையா எப்படி வழிபாடு பண்றது, எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. திருமஞ்சனம்னா நீராட்டுதல்னு அர்த்தம். ஆணி மாதத்துல வர்ற உத்திர நட்சத்திரத்துல இறைவனை நீராட்டி குளிர்விக்கும் மகா அபிஷேகம்னு அர்த்தம். இந்த ஆண்டு ஆணி உத்திரம் வரும் ஜூலை 2ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்குது. உத்திர நட்சத்திரம் ஜூலை 1ஆம் தேதி மதியம் 12:33 தொடங்கி அடுத்த நாள் ஜூலை 2ஆம் தேதி மதியம் 2:21 உத்திர நட்சத்திரம் முடிவடையுது. சூரிய உதயத்தின் போது எந்த நட்சத்திரத்துல தொடங்குதோ அந்த நாள் முழுவதும் அதே நட்சத்திரமே கணக்குல எடுத்துக்குவாங்க. ஆணி மாதம் சஷ்டி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்த இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு ஆகமங்கள்ல தெளிவா சொல்லி இருக்கு. சஷ்டி திதி ஜூலை 1ஆம் தேதி மதியம் 1:49 முடிவடையுது. சிதம்பரம் நடராஜ பெருமான் திருக்கோயில்ல ஆண்டுக்கு 2 முறை பிரம்மோற்சவம் நடக்கும். ஒன்னு மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று நடைபெறும் ஆருத்ரா தரிசன பெருவிழா. அடுத்தது ஆணி திருமஞ்சன திருவிழா. சிவபெருமான லிங்க வடிவமாக வழிபடும் போது நித்தமும் அபிஷேகம் செய்யணும். சிவபெருமானின் லிங்க திருமேனி காய்ந்த நிலையில இருக்கக்கூடாது. அப்படி வைக்கிறது மிகப்பெரிய பாவம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சிவனுக்கு அபிஷேக பிரியன்னே பேர் இருக்கு. ஆனா அதுவே சிவனின் 64 திருவடிவங்கள்ல முக்கியமானதாக சொல்ற நடராஜர் திருமேனிக்கோ ஒரு ஆண்டுல 6 நாட்கள் மட்டுமே அபிஷேகங்கள் செய்வாங்க. மாசி சதுர்த்தசி, சித்திரை திருவோணம், ஆணி உத்திரம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி திருவாதிரை 6 தினங்கள் அபிஷேகங்களுக்கு உகந்த தினங்கள்னு ஆகம சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த 6ல 2 அபிஷேகங்கள் பெரும்பாலான சிவாலயங்களிலும் திருவிழாவாகவே கொண்டாடும் சிறப்பு வாய்ந்தது. ஒன்னு மார்கழி திருவாதிரை, மற்றொன்று ஆணி உத்திர திருமஞ்சனம். இந்த 2 நாட்கள்ல மட்டும்தான் அதிகாலையில அபிஷேகம் நடக்கும். மற்ற அபிஷேகங்கள் மாலையில நடக்கும். ஏன் நடராஜருக்கு ஆண்டுக்கு 6 நாட்கள் மட்டும் அபிஷேகம் நடக்குது? ஒரு 10 நாள் 15 நாள் நடக்கலாமே. ஏன்னா தேவர்கள் தினமும் 6 முறை நடராஜருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதாக ஐதீகம். அதாவது அவர்களுக்கு ஒரு நாள்ங்கிறது பூலோகத்துல ஒரு ஆண்டு. இதன் அடிப்படையில சிவாலயங்கள்ல ஆண்டுக்கு 6 முறை நடராஜருக்கு வரிசையா அபிஷேகம் நடக்குது. 3 முறை திதியிலையும் 3 முறை நட்சத்திர நாள்லையும் அபிஷேகங்கள் நடைபெறுது. இதுல மிக சிறப்பானது மார்கழி திருவாதிரை, சித்திரை திருவோணம், ஆனி உத்திர நட்சத்திர நாட்கள். அதன்படி வர்ற ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை தில்லை கூத்தனுக்கு அபிஷேகம் நடைபெற இருக்குது. ஆவணி, புரட்டாசி, மாசி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதிகள்ல நடராஜருக்கு அபிஷேகம் செய்வாங்க. அதாவது மனித கணக்குல ஒரு வருஷத்துக்கு 6 அபிஷேகங்கள், தேவர்களின் கணக்குல ஒரு நாள்ல 6 காலத்துல அபிஷேகங்கள்னு அவை கணிக்கப்படுது. பொதுவா ஆலயங்கள்ல 6 கால பூஜை நடக்கும். அதிகாலை 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை, 6 மணிக்கு காலசாந்தி பூஜை, பகல் 12 மணிக்கு உச்சிக்காலம் மதிய பூஜை, மாலை 4 மணிக்கு சாயரட்சை சாயங்கால பூஜை, இரவு 7 மணிக்கு ராக்காலம்ங்கிற இரவு பூஜை, 9 மணிக்கு அர்த்தஜாம பள்ளியறை பூஜையும் நடைபெறுவது வழக்கம். தேவர்களுக்கு ஒரு நாள்ங்கிறது நமக்கு ஒரு ஆண்டுன்னு பார்த்தோம். அவங்களுக்கு தட்சிணாயனம் உத்தராயணம்னு 2 வகை காலப்பிரிவுகள் உண்டு. தை முதல் ஆணி வரைக்கும் காலையில 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் உத்தராயணம். ஆடி முதல் மார்கழி வரை மாலை 6 மணியிலிருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் தட்சிணாயனம். அதாவது அவர்களது அதிகாலை பொழுது நமக்கு மார்கழி மாதம், காலை பொழுதோ மாசி சதுர்த்தசி, மதியம் சித்திரை திருவோணம், மாலை பொழுது ஆணி உத்திரம், ராக்காலம் ஆவணி சதுர்த்தசி, அர்த்தஜாம பூஜை புரட்டாசி சதுர்த்தசின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. சந்தியா காலங்களான ஆணி மார்கழியே இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதங்களாக சொல்லியிருக்காங்க. ஆனி திருமஞ்சன விழா பதஞ்சலி மகரிஷியால தோற்றுவிக்கப்பட்டது. பொன் அம்பலமான சிதம்பரத்துல 10 நாட்கள் நடைபெறுவது ஆனி உத்திர திருவிழா. ஆனி உத்திர விழாவுல கொடியேற்றம் தொடங்கி 8ஆம் நாள் வரைக்கும் உற்சவ மூர்த்திகளான விநாயகர், சுப்பிரமணியர், சோமஸ்கந்தர், சிவானந்த நாயகி, சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்ச மூர்த்திகள் தனித்தனியாக வெள்ளி தங்க வாகனங்கள்ல வீதி உலா வருவாங்க. 9ஆம் நாள் தேர் திருவிழா நடக்கிற அன்னைக்கு பஞ்சமூர்த்திகளும் 5 தேர்கள்ல எழுந்தருளுவாங்க. எல்லா கோவில்கள்லயுமே உற்சவ மூர்த்தி தான் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவாங்க. ஆனா சிதம்பரத்துல மட்டும் மூலவர் நடராஜ பெருமானே தேரில் எழுந்தருளி 4 மாட வீதிகள்லையும் உலா வரும் அதிசயம் இங்க மட்டும்தான் நடக்கும்.
சிதம்பரத்துல நடக்கும் ஆணி திருமஞ்சனத்தை பார்க்க சித்தர்களும் முனிவர்களும் வருவதாக ஐதீகம். ஆணி உத்தரத்தன்று அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை கிட்டத்தட்ட 3 மணி நேரம் சிவகாம சுந்தரி சமேத நடராஜருக்கு ஆயிரங்கால் முகப்பு மண்டபத்துல மகா அபிஷேகம் நடைபெறும். இது போல பல்வேறு இடங்களில் உள்ள புகழ்பெற்ற அனைத்து சிவாலயங்கள்லையும் சிவபெருமானுக்கு இன்றைய தினத்துல அபிஷேக ஆராதனைகள் விசேஷமா நடைபெறும். 10 மணிக்கு சித் சபையில ரகசிய பூஜை, பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடக்கும். பிற்பகல் 2 மணிக்கு மேல ஆணி திருமஞ்சன ஆனந்த நடனம் புரியும் அற்புத காட்சி நடக்கும். ஆனந்த நடனம் செய்தபடி ஞானகாச சித் சபைக்கு சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுவாங்க. தொடர்ந்து தீபாராதனை நடக்கும். அன்று இரவு அபிஷேகம் முடிஞ்சதும் கொடி இறக்கிடுவாங்க. பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்தின சபை, சிதம்பரம் பொன்னம்பலம், மதுரை வெள்ளியம்பலம், திருநெல்வேலி தாமிர சபை, குற்றாலம் சித்திர சபை இவற்றில் இந்த அபிஷேகங்களை தரிசிப்பது சிறப்பு. தில்லையில கூத்தனின் ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு 5 தொழில்களை நிகழ்த்தும் மிகப்பெரிய பிரபஞ்ச இயக்க தத்துவத்தை தன்னுள் அடக்கி இருக்கும் ரூபம்தான் நடராஜ ரூபம். நடராஜ பெருமானின் வலது கையில் உள்ள உடுக்கை படைத்தலையும், உயர்த்திய வலது கரம் அழித்தலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையில் உள்ள கால் அருளலையும் குறிக்குது. அன்றைய தினம் சிதம்பரம் போய் நடராஜ பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்தை பார்ப்பது அதி சிறப்பு வாய்ந்தது. சிதம்பரம் போக முடியாதவங்க அருகில் உள்ள ஆலயங்களுக்கு போய் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்தை கண்ணார பார்த்து மனதார வழிபடணும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். வில்வம் வாங்கி தந்து அங்க நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை கண்ணார பார்த்து வணங்கினா முன்ஜென்ம பாவங்கள் கூட தீர்ந்து போகுங்கிறது ஐதீகம். ஆனி திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்துல 33 கோடி தேவர்களும் சிவன் சந்நிதியில எழுந்தருளி ஆராதனைகள் செய்வதாக ஐதீகம். கோவிலுக்கு போக முடியாதவங்க அதிகாலையில எழுந்து குளிச்சு பூஜை அறையில இருக்க நடராஜர் சிலை இருந்தா அதுக்கு நம்மளால முடிஞ்ச அபிஷேகம் செய்து பஞ்சமுக விளக்கேத்தி வில்வத்தால அர்ச்சனை செஞ்சு 2 வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம், கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து சிவபுராணம் பாடி மனதார வழிபடலாம். நவ கிரகங்கள்ல சூரியன் மிதுன ராசியிலையும் சந்திரன் கன்னி ராசியிலையும் சஞ்சரிக்கும் இந்த நல்ல நாள்ல சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இந்த இரண்டு ராசிகளுக்கும் அதிபதி புதன். அதனால ஆனி திருமஞ்சன அபிஷேகம் பார்த்து வணங்க கல்வி மற்றும் செல்வங்கள் சேருங்கிறது நம்பிக்கை. ஆனி மாதம் ஒரு அபூர்வமான மாதம். இந்த மாதத்துல பிறந்தவங்க பிறர் ஆச்சரியப்படும் அளவுக்கு புகழ் பெற்றவர்களாக விளங்குவாங்க. இந்த திருமஞ்சன விழா ஏன் நடத்துறாங்கன்னா, அக்னி நட்சத்திரம் வைகாசில முடிஞ்சாலும் ஆனியில கோடை வெப்பம் அதிகமா இருப்பதால இந்த வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து நடராஜ பெருமான குளிர்விப்பதற்காக ஆனி திருமஞ்சன விழா நடைபெறுது. பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர்னு 36 வகை குளிர்ந்த பொருட்களால அபிஷேகம் செய்வாங்க. நடராஜரை சுற்றி இருக்கும் சக்கரம் போன்ற பகுதி நெருப்பு வளையங்களாகவும் பைரவ வடிவங்களாகவும் சொல்றாங்க. அக்னி சொரூபமான நடராஜரை குளிர்விப்பதற்காகவும் உலக நன்மைக்காகவும் பூமி குளிர மழை பெய்து உயிர்கள் செழிக்கணுங்கிறதுக்காக ஆனி மாதத்துல மகா அபிஷேகம் நடத்துறாங்க. உலக இயக்கத்தையே தனது உடலுக்குள் ஒளித்து வைத்துக் கொண்டு ஆனந்த நடனமாடும் நடராஜரை பார்த்தாலே பக்தர்களுக்கு பரவசம்தான். நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் ஆனி திருமஞ்சன தரிசனத்தை பார்த்தா பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமைவதாகவும் நம்புறாங்க. செல்வ வளம் பெருகும், ஆயுள் கூடும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், ஆண்களுக்கு மனதுல தைரியமும் உடல் பலமும் கூடும். வேற என்ன வேணும் நமக்கு? எல்லாரும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆனி திருமஞ்சன நல்ல நாளை தவற விடாதீங்க. நடராஜரின் அபிஷேகத்தை பார்த்து எல்லா நலமும் வளமும் பெறணும்னு எல்லாம் வல்ல சிவபெருமான மனதார வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.